சிவாஜி அவரோட வீடு வந்து அந்த ஜப்தி பண்ணணும் அப்படின்னுட்டுன்னு. இது உண்மையாவே இது தொடர்ந்து இந்த விஷயங்கள் பார்த்துட்டே இருக்கிறனால இதுவும் ரொம்ப ஒரு கஷ்டமா தானே சார் இருக்கும் எல்லாருக்குமே.
வாரிசுகள் தந்தையுடைய பெயரை நிலைநிறுத்த தவறிவிட்டார். நீங்கள் ராம்குமார் கடனாக இருக்கட்டும், prabhu கடனாக இருக்கட்டும், சிவாஜியுடைய பெண் பிள்ளைகள் எங்கள் சகோதரர்கள் எங்களை ஏமாற்றி விட்டார்கள், எங்களுக்கு சொத்தை கொடுக்கல, அனைத்து சொத்துக்களும் எங்களுடைய சகோதரர்கள் எடுத்துக்கொண்டார்கள்னு சண்டை அதிகமாகுது. எங்கள் அப்பா வீட்டில் இருந்த வெள்ளி பாத்திரங்கள், நகைகள் எல்லாம் prabhu எடுத்துகிட்டு போயிட்டார், ராம்குமார் எடுத்துகிட்டு போயிட்டார். ஆனால் இப்போ சிவாஜியுடைய அந்த அன்னை இல்லம் வீடு பிரபுக்கு வசதி இருந்து அதை காப்பாற்றல. எங்கள் அண்ணன் வாங்கின கடனை நான் எப்படி கொடுக்க முடியுன்ட்டார். அண்ணன் வாங்கின கடனை இவர் கொடுத்து அந்த வீட்டை சிவாஜியுடைய நினைவு இல்லமாக மாற்றலாம். ஆனால் அதுக்கு கூட இந்த பிரபுக்கு மனமில்லை என்பதுதான் வருத்தமாக இருக்கு.
ஆனா ராம்குமார் அவர்கள் கடன் வாங்கினார் மாதிரியும், அதுக்கு இவங்க சப்போர்ட் பண்ண மாதிரியும்.
இல்லைம்மா, இப்போ ராம்குமாரை பொறுத்த வரைக்கும் அப்பாவுடைய புகழில் தான் அவர் வளர்றாரு. அதனால் நிறைய ஊதாரி செலவுகள். ஸ்ரீபிரியாவுடைய அக்காவை இரண்டாவது திருமணம் பண்ணுறாரு. அக்கா மகன் சிவாஜி பேரன், ராம்குமார் மகன்.
ம்.
சிவாஜி வீடு மீட்டு அது ஒரு நினைவில்லமாக ஆக்கப்பட வேண்டியது சிவாஜி குடும்பத்தாருடைய கடமை. அதில் எனக்கு நான் பொறுப்பு இல்லை, நீ பொறுப்பு இல்லை, ராம்குமார் தான் கடன் வாங்கிட்டாரு, prabhu கடன் வாங்கலை. இது சிவாஜியுடைய இத்தனை ஆண்டு கால புகழ் சரிவு வந்துவிடக்கூடாது, சரிந்து விடக்கூடாது.
இவங்களுக்கு இந்த படங்களையும் தாண்டி ஒரு நிறைய பிசினஸஸ் இருக்கணும்ல சார்.
ராம்குமார் ஆகட்டும் prabhu ஆகட்டும் ரெண்டு பேருமே சிவாஜியுடைய சொத்துக்கள் பல இன்னைக்கெல்லாம் அது 100 கோடி இல்லை 1000 கோடின்னு சொல்லலாம். ரஜினி சொத்து மதிப்பே ஒரு 3000 கோடி காமிச்சிருக்காரு. சிவாஜி வந்து ஒரு 5 ரஜினி. அப்போ இவர்களுக்கு சொத்து பல நூறு கோடி இருந்தது. ஆனால் prabhu ராம்குமாரை பொறுத்த வரைக்கும் நிறைய நிறைய கடனாகி ரஜினி ஒரு படம் கூட எடுத்து கொடுத்தார், கடன்லாம் அடைச்சாங்க. ஆனாலும் மீண்டும் கடன் கடன்னா இவர்கள் ஒருவேளை ஊதாரி வாழ்க்கை வாழ்கிறார்களோன்னு ஒரு சந்தேகம் வரும் ராம்குமார் மேலையும் prabhu மேலையும்.
ஏ.ஆர். ரகுமான் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டு அதை டெலீட் பண்ணிட்டார். அது என்ன அவர் எதுவுமே சொல்லல சார். ஒரு புறா, அப்புறம் வந்து ஒரு இதய வடிவில வந்து ஒரு சிம்பல், அப்புறம் வந்து ஒரு இந்தியா.
ஏஆர் ரகுமானை பொறுத்தவரை இந்த யுத்தம் வேண்டாங்கிறார். ஆலிவ் இலையை காமிக்கிறார், புறாவை காமிக்கிறார், இந்தியாவை காமிக்கிறார். இந்த
அப்படி இருக்கும்போது இவர் எதுக்கு சார் அதை போட்டுட்டு அதை டெலீட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன சார்?
இல்லாதே சங்கிகள் அவர் மீது ஒரு தாக்குதல் தொடுக்கிறான். ரகுமான் முஸ்லீம்னா அவர் என்ன ஆப்கானிஸ்தான் முஸ்லீமா, இல்லை அதாவது பாகிஸ்தான் முஸ்லீமா, பங்களாதேஷ் முஸ்லீமா அல்ல, நமது சகோதரன்.
bbtcinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட தமிழா பாண்டியன் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ரஜினி அவர்கள் கூட வந்து we support அப்படின்னு போட்டிருக்காரு. இளையராஜா அவர்கள் வந்து we support for this fight அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. ஆனா ஏஆர் ரஹ்மான் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டு அதை டெலீட் பண்ணிட்டார். அது என்ன, அவர் எதுவுமே சொல்லலை சார். வெறும வந்து ஒரு புறா, அப்புறம் வந்து ஒரு இதய வடிவில வந்து ஒரு சிம்பிள், அப்புறம் வந்து ஒரு இந்தியா, இது போட்டுட்டு அவர் வந்து இதை டெலீட் பண்ணிட்டாரு. பட் இது ஏன் அதை போட்டாரு, ஏன் அதை டெலீட் பண்ணாரு அப்படின்றது ரொம்ப ஒரு சர்ச்சையான ஒரு விஷயமா இருக்கு சார்.
இல்லை, ஏஆர் ரகுமானை பொறுத்தவரை அவர் பிறப்பால் ஒரு இந்து, சேகர் மாஸ்டருடைய மகன்தான் ரகுமான். ரகுமானுடைய பெயர் எனக்கு ஒரு இந்து தமிழ் பேர் தான். அவர் தன்னுடைய தாய்க்கு தீராத வயிற்று வலி, ஒரு முஸ்லீம் பெரியவர் கோவளம் தர்காவில் போய் வேண்ட சொல்கிறாரு, வேண்டுகிறார், நோய் சரியாக குணமடையுது, மதம் மாறுகிறார்.
ம்.
இதுதான் ஏஆர் ரஹ்மானுடைய நிலைமை. ஆனால் ஏஆர் ரஹ்மானை பொறுத்தவரை இந்த யுத்தம் வேண்டாங்கிறார். ஆலிவ் இலையை காமிக்கிறார், புறாவை காமிக்கிறார், இந்தியாவை காமிக்கிறார். ரஹ்மானுடைய அடையாளமே இந்திய கலைஞன் தான். ரஹ்மான்னா பங்களாதேஷ் கலைஞனா சொல்ல போகிறாங்க, இல்லை பாகிஸ்தான் கலைஞனா? இல்லை, பிறப்பால் இந்திய கலைஞன் தான். இந்தியா விடுதலைக்கு எத்தனையோ முஸ்லீம்கள் பெரிய தியாகம் பண்ணியிருக்காங்க. நேதாஜி படையில் ரஹ்மான் ஒரு பெரிய தியாகி. இந்திய சுதந்திரத்துக்காக நீங்கள் சைகோன், இன்னைக்கு அதுக்கு பேர் வியட்நாம் தலைநகர், ஹோசிமின் சிட்டின்னு பேர்.
ம், ம், ம்.
அங்கே இந்திய சுதந்திரத்துக்காக ஆட்களையும் பொருளாதார உதவிகளை கேட்கிற பொழுது சாதாரண நபராக இருந்த அந்த ரகுமான் அவருடைய பேச்சை கேட்டு இணைந்து கொள்கிறார். கடைசி வரைக்கும் அவரோடு இருக்கார். இப்படி பல பேர் அவர்களெல்லாம் முஸ்லீம் என்ற காரணத்தினால தேசபக்தி அற்றவர்கள்னு என்ன புறக்கணித்து விட முடியாது.
புரியுது.
இந்திய விடுதலைக்கு ஆங்கிலேயனை எதிர்த்து பல முஸ்லீம் சகோதரர்கள் உயிரை விட்டுருக்காங்கன்னு இந்தியா கேட்டு, எங்கே பம்பாயில் அரபிக்கடலில் இந்தியா கேட்டு இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா அத்தனை முஸ்லீம் சகோதரர்களுடைய பெயரும் பொறிக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஏன் அவர்களை விட தியாகம் பண்ணுறது யாருமே இல்லை. இந்த
அப்படி இருக்கும்போது இவர் எதுக்கு சார் அதை போட்டுட்டு அதை டெலீட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன சார்?
இல்லாதே சங்கிகள் அவர் மீது ஒரு தாக்குதல் தொடுக்கிறான். சங்கி கூட்டம். ரஹ்மான் முஸ்லீம்னா அவர் என்ன ஆப்கானிஸ்தான் முஸ்லீமா, இல்லை அதாவது பாகிஸ்தான் முஸ்லீமா, பங்களாதேஷ் முஸ்லீமா அல்ல, நமது சகோதரன்.
இங்கிருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அத்தனை பேருமே தாழ்த்தப்பட்டவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களாக, அடக்கப்பட்ட சமூகமாக மாறுகிற பொழுது அவர்களுக்கு முஸ்லீம் மதம் சம உரிமை கொடுக்குது, கிறித்துவா கல்வி கொடுக்குது, ஆங்கிலேய அவன் சாதியை பார்ப்பதில்லை, கை கொடுக்குறான், ஹவுடூடுன்னு கை கொடுக்குறான்.
ம்.
இதனால தான் இங்கே இருக்கக்கூடிய இந்து மக்கள் முஸ்லீம் மதத்தையும் கிறித்துவ மதத்தையும் தழுவியதற்கு அது ஒரு காரணம்.
ம்.
அப்போது சங்கி கூட்டம் ஏஆர் ரகுமான் ஏதோ தேசபக்தி இல்லாதவர், தாய் நாட்டு மண்ணை நேசிக்காதவர், அப்போ இப்படி ஒரு தாக்குதல் தொடுத்த பிறகு அவர் அதை எடுத்துடுறார்.
ம்.
அவருடைய பெருந்தன்மை அப்படித்தான் செய்ய முடியும்.
2 நாளைக்கு முன்னாடி தான் அவர் வந்து மோடி சர்க்கார், மோடி கவர்மெண்ட்டுக்கு வந்து thanks சொல்லி ஒரு விஷயம் போட்டிருந்தாரு. ஏன்னா மகாராஷ்டிரால இருக்கிற தேவேந்திர பட்னாவிஸ் அவங்களோட ஏதோ ஒரு கூட்டு சேர்ந்து ஒரு வேலை பண்ற போற மாதிரியும், அது வந்து இவர் மோடி அவர்கள் எனக்கு இந்த மாதிரி நீங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டையும் போட்டிருந்தாரு. ஸோ அது வந்து மியூச்சுவலா தானே சார் பார்க்கப்படுது?
இல்லைம்மா, அதாவது கலைஞர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு மதமோ மொழியோ அல்ல, யார் வேணால் ரசிப்பான்.
ம்.
ஏஆர் ரகுமான பாகிஸ்தானில் இருக்கிற முஸ்லீம் பாட்டு கேட்கக்கூடாதுன்னு ஏதாவது எழுதியிருக்கா? இல்லை.
கண்டிப்பா இல்லை சார்.
ஆப்கானிஸ்தான் இருக்கக்கூடிய, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய அரபு, Iran, Iraq, Saudi Arabia, Kuwait, எங்கே வேணா ரகுமான் பாடினா அதை அவன் ரசிப்பான். அப்போ அவனுக்கு மொழியோ இனமோ இல்லை. இளையராஜா பாடினா இந்தியர் அல்லாதவரும் ரசிக்கிறான், ஆங்கிலேயனும் ரசிக்கிறான், பிரெஞ்சுக்காரனும் ரசிக்கிறான், பிரிட்டிஷ்காரனும் ரசிக்கிறான். கலை வந்து எல்லை கடந்தது.
பொதுவானது, இது எல்லாருக்கும் சொந்தமானதுன்னு கூட நம்ம சொல்லலாம்.
ஆனால் அதுக்குள்ள அரசியல் புகுத்தக்கூடாது. இப்போ அரசியல் பூரா சங்கி அரசியலாக மாறி போச்சு. சங்கி அரசியல் வந்த பிறகு இந்து முஸ்லீம் பெரும் இடைவெளி வருவதற்கான முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. இந்து பொருள்களில், இந்து கடைகளில் பொருள் வாங்குன்னு சில முட்டாள் போஸ்ட் அடித்து ஓட்டுறான். அப்போ இந்த முஸ்லீம் எல்லாம் எங்கள் பாகிஸ்தானில் போய் கடை வைப்பான்? அவன் சகோதரன். நம்ம மண்ணின் மைந்த இந்து மதத்திலிருந்து வெளியேறி கிறித்துவ மதத்தையும் முஸ்லீம் மதத்தையும் இணைத்து கொண்டான். நீங்கள் காகித பிள்ளைத்தான் சொல்லுவார், நான் மொழியால் தமிழன், மொழியால் தமிழன், நாட்டால் இந்தியன்.
ம். இந்தியன்.
காகித மில்லத்தை விட ஒரு கண்ணியமான நபரை நீ பார்க்கவே முடியாது. இனத்தால் தமிழன், இப்படி அவர் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை தான்.
சார், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த முஸ்லிம்ஸ் இல்லை இந்த கிறிஸ்டியன்ஸ் இந்த இந்துஸ்க்கு இருக்கிற அந்த ஒற்றுமை இப்ப இல்லைன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா சார்?
இல்லைம்மா, இது பிஜேபி வளர்ச்சி அடைந்ததுக்கு பின்னால் இப்போ முஸ்லீம்களை எதிர்க்கக்கூடிய ஒரு மனநிலை செயற்கையாகவே உருவாக்கப்படுது. இது ஒரு ஆபத்தான போக்கு. நீங்க இந்த நாடு என்பது இந்துக்களுக்கு இருக்கிற அதே உரிமை யாருக்கு இருக்கு?
மத்த மதத்தினருக்கும் இருக்குல்ல சார்.
கிறிஸ்தவர்களுக்கு இருக்கு, முஸ்லீம் இருக்கு, பௌத்தர்களுக்கு இருக்கு, ஜைனர்களுக்கு இருக்கு. இதை யாராலும் தடுக்க முடியாது. இந்தியன் பீனல் கோர்ட், இந்திய அரசியல் சாசன சட்டம் அவர்களுக்கான உரிமையை வழங்கியிருக்கு.
ம்.
அன்னைக்கு இந்திய அரசியல் சாசன சட்டத்தை எழுதிய அல்லாடி கிருஷ்ணசாமி அம்பேத்கர், முஸ்லீம்களுக்கு முகமது கித்வாய், இப்படி பல பேர் எழுதிய சட்டம் பல முறை விவாதிக்கப்பட்டு பல முறை அது அடித்தல் திருத்தலுக்கு பிறகு சட்டமாகுது. அப்போ அத்தனை பேருக்கும் சம உரிமை இருக்கு இந்த மண்ணில். ஆனால் இப்போ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்துக்கு பிறகு முஸ்லீம்களை மாற்றான் தோட்டத்து மக்களைப் போல பார்ப்பது என்பது இப்போ வளர்ந்துருக்கு. 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு இல்லை. நீங்கள் கோயம்புத்தூரில் கோணியம்மன் கோயில் விசேஷம் நடந்தால் முஸ்லீம்கள் எல்லாம் தொப்பி போட்டு என்ன எல்லாத்தையும் சர்பத்து கொடுப்பாங்க.
இப்பயும் அது பண்ணிட்டு தானே சார் இருக்காங்க.
அப்போ நீங்கள் நிறைய இந்துக்கள் வேளாங்கண்ணிக்கு நடந்து போகிறது இருக்குது நிறைய.
ம். சகோதரத்துவமும்
நாகூருக்கு எல்லா இந்துக்களும் போய் நாகூரை வேளாங்கண்ணி நாகூருக்கு போயிட்டு வருவாங்க.
தர்காக்கு போறாங்க.
இது இந்துவாகட்டும், முஸ்லீம் ஆகட்டும், கிறிஸ்தவனாகட்டும், அத்தனையுமே அன்பை தான் போதிக்குது. அன்பு தாங்க, யுத்தத்துக்கான மதம் அல்ல. ஆனால் இப்போ இளையராஜா இந்துவாகவும் ரகுமான் முஸ்லீமாகவும் யேசுதாஸ் கிறித்துவனாகவும் கருத முடியாது. ஹரிவராசனம் அந்த பாட்டை ஒரு இந்து பாடியதை விட ஒரு கிறித்துவரான இயேசுதாஸை நீங்க இதை விட ஒருவர் சிறப்பாக பாட முடியாது. என்ன கிறித்துவனே ஐயப்பன் என்ன புறக்கணிச்சாரான்னு கேட்கிறாரு.
அவரோட பாட்டு இன்னுமே அந்த கோவில்ல வந்து நைட் ஆனா அவர் வந்து ஐயப்பன் உறங்கறதுக்கு அந்த பாட்டு போடுறது.
அந்த பாட்டு தான் ஒரு கிறித்துவன் பாடுகிற பாட்டு தான் ஐயப்பனே உறங்க போறார் ஹரிவராசனம். அந்த பாட்டை இனிமேல் யாருமே பாட முடியாது. அப்போ மதம் கடந்து மனிதமாக வாழுகிற இந்த நாட்டில் நீங்க சில சங்கிகள் தான் என்ன பண்றான், மனிதர்களை பிரிக்கிறான். அப்போ அந்த சங்கி கூட்டத்தில் ஏஆர் ரகுமானும் நமக்கு இளையராஜா இரண்டு பேருமே ஒரு தமிழ் கலைஞர்களாக தமிழனுக்கு பெருமை சேர்த்தவர்களாகத்தான் கருத முடியுமே தவிர இரண்டு பேரும் இவர் ஒரு மதம் அவர் ஒரு மதம் இயேசுதாஸ் ஒரு மதம்னு அவர்களை பிரிக்கக்கூடிய எந்த கொடுஞ்செயலை யார் செய்தாலும் மன்னிக்கப்பட முடியாது.
இப்போ என்ன அப்படின்னா, இந்த சிவாஜி அவரோட வீடு வந்து ஜப்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே அதை தொடர்ந்து அதை பார்த்தோம், பேசினோம். நடுவில் கூட ஒரு விஷயம் என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, prabhu அவர்கள் வந்து கோர்ட்ல போய் கேஸ் போட்டதாகவும், அதாவது அந்த வீடு வந்து நான் கடன் வாங்கல, வாங்கினது எங்க அண்ணன் தான். எங்க அண்ணா கடன் வாங்கினதுக்கு நான் அடைக்கணுன்றதோ இல்லை அந்த வீடை ஜப்தி பண்ணணுன்றதோ என்னால் அக்செப்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் போட்டதாகவும், ஆனா இப்போ என்ன வந்திருக்கு அப்படின்னா அந்த ஜப்தி பண்ணணும் அப்படின்னுட்டுன்னு. ஸோ இது உண்மையாவே இது தொடர்ந்து இந்த விஷயங்கள் பார்த்துட்டே இருக்கிறனால இதுவும் ரொம்ப ஒரு கஷ்டமா தானே சார் இருக்கும் எல்லாருக்குமே.
இல்லை, சிவாஜி ஒரு தேசம் கடந்த கலைஞன். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு இப்படி எல்லா மொழியும் கடந்த ஒரு பிறவி கலைஞன். அது மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அவருடைய வாரிசுகள் தந்தையுடைய பெயரை நிலைநிறுத்த தவறிவிட்டார்கள். இந்த குற்றச்சாட்டு எல்லாருமே வைக்கிறாங்க.
ம். சொல்றது.
நீங்கள் ராம்குமார் கடனாக இருக்கட்டும், prabhu கடனாக இருக்கட்டும், இரண்டு பேருமே சிவாஜியுடைய பிள்ளைகள் தான். சிவாஜியுடைய பெண் பிள்ளைகள் சாந்தி இன்னும் ஒரு பெண், ரெண்டு பேரும் எங்கள் சகோதரர்கள் எங்களை ஏமாற்றி விட்டார்கள், எங்களுக்கு சொத்தே கொடுக்கல, அனைத்து சொத்துக்களும் எங்களுடைய சகோதரர்கள் எடுத்துக்கொண்டார்கள்னு எப்போ சொல்கிறாங்கன்னா, பிரபுக்கு இன்னொரு சகோதரியினுடைய மகனை தன்னுடைய மகளை கொடுத்தார் prabhu.
ம்.
அது முறிஞ்சு போச்சு. அந்த உறவு முறிந்து போனதுக்கு பிறகு நீங்கள் சண்டை அதிகமாகுது. எங்கள் அப்பா வீட்டில் இருந்த வெள்ளி பாத்திரங்கள், நகைகள் எல்லாம் prabhu எடுத்துகிட்டு போயிட்டார், ராம்குமார் எடுத்துகிட்டு போயிட்டார். ஆனால் இப்போ சிவாஜியுடைய அந்த அன்னை இல்லம் வீடு ஒரு 10 கோடி ரூபா கடனுக்கு கடன் வாங்கிய நிறுவனம் நீதிமன்றத்துக்கு போய் அந்த நிறுவனம் அந்த சொத்தை ஏலம் எடுத்துக்கொண்டு அதை அவர்களுடைய சொத்தாக மாற்றுவதற்கு பிரபுக்கு வசதி இருந்து அதை காப்பாற்றலை.
ம்.
எங்கள் அண்ணன் வாங்கின கடனை நான் எப்படி கொடுக்க முடியுன்ட்டார்.
ம்.
அண்ணன் வாங்கின கடனை இவர் கொடுத்து அந்த வீட்டை சிவாஜியுடைய நினைவு இல்லமாக மாற்றலாம். ஆனால் அதுக்கு கூட இந்த பிரபுக்கு மனமில்லை என்பதுதான் வருத்தமாக இருக்குது.
ஆனா
கடன் வாங்கிட்டாரு.
ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் டைம் கடன் ஃபர்ஸ்ட் டைம் இல்லைன்ற மாதிரியும், இந்த மாதிரி நிறைய முறை வந்து அவர் ராம்குமார் அவர்கள் கடன் வாங்கினார் மாதிரியும், அதுக்கு இவங்க சப்போர்ட் பண்ண மாதிரியும், இப்போதான் இந்த மாதிரியான ஒரு விஷயம் தொடர்ந்து அது பழகி போயிடுச்சு, இனிமே அது பண்ணக்கூடாதுன்ற மாதிரியும் prabhu அவர்கள் சொல்லியிருக்காரு சார்.
இல்லைப்பா, இப்போ ராம்குமாரை பொறுத்த வரைக்கும் ராம்குமார் ஒரு திரைப்பட கலைஞன் இல்லை. அப்பாவுடைய புகழில் தான் அவர் வளர்றாரு. அதனால் நிறைய ஊதாரி செலவுகள், ஸ்ரீபிரியாவுடைய அக்காவை இரண்டாவது திருமணம் பண்ணுறாரு. இந்த பிக் பாஸ் நடித்த ஒரு இளைஞன், அவன் தன்னுடைய மகனாக கூட அவர் அறிவிக்கல.
ம்.
ஸ்ரீதேவி தான் அந்த பையனை சிவாஜியுடைய பேரன்கிற அந்த பெயரோடு சமூகத்தில் முன்னுக்கு வரணும்னு ஸ்ரீபிரியா தான் தன்னுடைய அக்கா மகனை, அக்கா மகன் சிவாஜி பேரன், ராம்குமார் மகன்.
ம்.
அப்போ அந்த இளைஞனை சிவாஜி பேரனை சிவாஜி பேர் எடுத்துறான்னு அவனை ஒரு பிறவி கலைஞனாக ஸ்ரீபிரியா மாற்றி முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ராம்குமார் எந்த தொடர்பும் இல்லை. அந்த பையனை தன்னுடைய மகன் என்று சொல்லுவதற்கே
யோசிக்கிறாங்க.
யோசிக்கிறார். அப்போ இதெல்லாம் தவறான முன்னுதாரணம். திரைப்பட வாழ்க்கையே அது ஒரு கோடம்பாக்கத்து கழிவறை தான். அங்கே ஒருத்தருக்கு 3 பொண்டாட்டி, ஒருத்தருக்கு 2 பொண்டாட்டி, இவளுக்கு 4 புருஷன், இப்படி தான் இருக்கு. கேவலமாக இருக்குது. பட்டியல் எடுத்தால் ரொம்ப மயிர் விளக்கும் வாதம் இருக்குது. ஆனால் சிவாஜியை பொறுத்த வரைக்கும் சிவாஜி வீடு மீட்டு அது ஒரு நினைவில்லமாக ஆக்கப்பட வேண்டியது சிவாஜி குடும்பத்தாருடைய கடமை. அதில் எனக்கு நான் பொறுப்பு இல்லை, நீ பொறுப்பு இல்லை, ராம்குமார் தான் கடன் வாங்கிட்டாரு, prabhu கடன் வாங்கலை. இது சிவாஜியுடைய இத்தனை ஆண்டு கால புகழ் சரிவு வந்து விடக்கூடாது, சரிந்து விடக்கூடாது.
சார்
சிவா அந்த வீட்டை நீ போக்கு ரோட்டில் அந்த வீட்டை பார்க்கும்போதெல்லாம் சிவாஜி வீட்டுன்னு நம்ம பார்த்துட்டு போகிறோம்.
சிவாஜியோட சார்
மார்வாடி வாங்கினானா நீங்கள் அந்த வீடு என்எஸ் கிருஷ்ணனுடைய வீடு. மார்வாடி கேட்கும்போது சொல்கிறார், நான் அவனுக்கு மார்வாடிக்கெலாம் தரமாட்டேன், ஒரு கலைஞனுக்கு கொடுப்பேன். ஏன் அந்த கலைஞனிடம் அந்த வீடு இருக்கும், அவன் சாகும் வரை இறந்த பிறகு அவன் வாரிசிட்டு இருக்கும். அதனால் மார்வாடி கொடுக்க மாட்டேன்னு தான் என்எஸ் கிருஷ்ணன் அந்த அன்னை இல்லத்தை அந்த காலத்துக்கு ஒரு 40,000 ரூபாய்க்கு கொடுக்குறாரு.
சார் எனக்கு இப்போ இன்னொரு கேள்வி என்ன தெரியுமா சார்? இப்போ இவங்களுக்கு இந்த படங்களையும் தாண்டி ஒரு நிறைய பிஸ்னஸஸ் இருக்கணும்ல சார். அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு இந்த படங்களையும் தாண்டி அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்குன்னு பிஸ்னஸ்லாம் வச்சிருப்பாங்கல்ல. அப்ப அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையா சார் அவங்கள அதை காப்பாத்திக்கிறதுக்கு?
இல்லைம்மா, இப்போ இந்த ராம்குமாரை பொறுத்த வரைக்கும் ராம்குமார் ஆகட்டும் prabhu ஆகட்டும் 2 பேருமே சிவாஜியுடைய சொத்துக்கள் பல இன்னைக்கெல்லாம் அது 100 கோடி இல்லை 1000 கோடின்னு சொல்லலாம். இப்போ ரஜினி சொத்து மதிப்பே ஒரு 3000 கோடி காமிச்சிருக்காரு. எவ்வளவு?
ம்.
3000 கோடி காமிச்சிருக்காரு.
ம்.
ஆனால் சிவாஜி வந்து ஒரு 5 ரஜினி சிவாஜி. ஏன்னா ரஜினி திரைப்படத்துக்கு வருவதற்கு முன்பே எம்ஜிஆர் சிவாஜி 2 பேரும் தான் காம்பினேஷன்.
ஆமா.
அப்போ இந்த இவர்கள் 2 பேரும் கொடி கட்டி பறந்தார்கள். எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகிட்டார், சிவாஜி முதலமைச்சர் ஆக முயற்சி பண்ணார், ஆக முடியல.
ம்.
இப்போ அப்போ இவர்களுக்கு சொத்து பல நூறு கோடி இருந்தது. ஆனால் prabhu ராம்குமாரை பொறுத்த வரைக்கும் நிறைய கடனாகி ரஜினி ஒரு படம் கூட எடுத்து கொடுத்தார்.
ம்.
கடன்லாம் அடைச்சாங்க.
சந்திரமுகி, சந்திரமுகி சார்.
ஆனால் சந்திரமுகி அப்போ இவ்வளவு கடன் இருந்து கடனை சிவாஜி குடும்பத்துக்காக ரஜினி ஒரு படம் நடித்து கொடுத்தாரு, கடன்லாம் அடைச்சாங்க. ஆனாலும் மீண்டும் கடன் கடன்னா இவர்கள் ஒருவேளை ஊதாரி வாழ்க்கை வாழ்கிறார்களோன்னு ஒரு சந்தேகம் வருது. ராம்குமார் மேலேயும் prabhu மேலேயும் ஊதாரித்தனமாக செலவு பண்ணி சிவாஜியுடைய சொத்துக்களை பூரா அழிச்சிட்டிங்களோ, இந்த சொத்துக்களை காப்பாற்ற முடியாமல் கடைசியாக இருந்தது சாந்தி தேட்டர்.
ம்.
மவுண்ட் ரோட்டில் சாந்தி தேட்டர்னா சிவாஜி தேட்டர். சாந்திங்கிறது சிவாஜியுடைய மக பேர்.
கரெக்ட் தான் சார். ஏன்னா prabhu அவர்களுக்காவது தொடர்ந்து ஹீரோவா நடிச்சாரு. அது மட்டும் இல்லாம இப்ப கேரக்டர் ரோல்ல அண்ணாவா அப்பாவா அவர் கூட நடிச்சுட்டு வந்துட்டாரு. ஆனா அவருக்கு அடுத்த ஜெனரேஷன் யாருக்குமே வந்து படமும் இல்லை, சொல்ற மாதிரியான ஒரு பேரும் இல்லை இல்ல சார். ஸோ அது கூட அவங்களோட வந்து ஒரு வாழ்வாதாரத்தை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா சார்?
இல்லைம்மா, இவங்களுக்கு நீங்கள் உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு 10 தலைமுறை உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு சிவாஜி சம்பாரிச்சு வச்சுட்டு போனார். நீங்கள் அந்த ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ் ஏற்ற மாதிரி அது ஒரு 100 ஏக்கரா.
டிஎல்எஃப்னு இப்போ இருக்குல்ல சார், அது வந்து ஒரு காலத்துல அவங்களோட ஒரு பிளேஸா தான் இருந்தது.
ஆ ஆமாம் ஆமாம்
ஒரு வில்லேஜ் செட்டப்லாம் அங்கதான் வந்து போடுறதா மாதிரியும் சொன்னாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
கரெக்ட் தான் சார்.
இப்படி பல கோடி ரூபாய் சொத்து இருந்தது. சூரக்கோட்டையில் பெரிய பண்ணை வீடு, நிலம். ஆனால் இதெல்லாம் ஊதாரித்தனமாக செலவு செய்து அத்தனையும் இழந்து கடைசியாக வீட்டையும் இழக்க வேண்டிய நிலைமைக்கு வந்தது காரணம் சிவாஜி பிள்ளைகள் ஊதாரித்தனமாக செலவு செய்ததுடைய விளைவு தான், வருமானத்தை மீறி செலவு செய்ததுடைய விளைவு தான் இவர்களுக்கு இவ்வளவு பெரிய சிவாஜி பெயருக்கு சிவாஜியினுடைய அடையாளம் அழிக்கப்படுவதற்கு காரணமாக அமைந்துவிட்டது.
பொறுத்திருந்து தான் சார் பார்க்கணும். இவ்வளவு நேரம் உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.